ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் அவரு சோ இப்பவே ஷை ஆயிட்டாரு நினைக்கிறேன் எஸ் ஒரு நாட்டின் பிரதமரையோ இல்ல ஒரு நாட்டின் முதல்வரையோ சந்திப்பதற்கு ஒரு வாரத்துக்குள் தேதிய வாங்கிடலாம் ஆனால் இவரின் தேதியோ வாங்குவதற்கு பல வருடங்கள் காத்து கிடக்கின்றார்கள் பல இயக்குனர்கள் இன்னும் சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி நடிப்பில் வலம் வந்து கொண்டிருக்கும் நடிப்பு சூறாவளி இவர் அவமானங்களை வெகுமானங்களாக மாற்றி வெகுசன மக்களின் மனதில் தஞ்சம் கொண்டிருக்கும் யதார்த்த கலைஞன் திரு யோகி பாபு அவர்களை பேச பேரன்போடு அழைக்கின்றேன் இப்படிக்கு விஜயாதரன் சார் நாள் இந்த படம் பண்ண அதுக்குள்ள பல ஆண்டுகள் அப்படின்னு எல்லாரும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஸ்கூல் இந்த படம் இந்த படத்துல முதல்ல சாரு வந்து விஜயதான சார் என்ட பேசும்போது பியூன் கேரக்டர் தான் நான் கூப்பிட்டாரு யாரோ வாத்தியார் கூப்பிட்டு இருக்காரு அவர் வரல குமித்தார் ஏன்னா வாத்தியார் ஆக்டர் ஏன்னா நான் படிச்ச ஸ்கூல்ல வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் நானும் படிச்சதுல அந்த தொண்ணூறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுக்குள்ள ரொம்ப ஜாலியா இருந்தோம் நாங்க பசங்களாம் நான் ஒரு பதினாறு பதினாறு வருஷமா அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூல் கதை ஒண்ணு இந்த உன்னோட என்னோட ஒரிஜினல் லைஃப் கதை அது ரொம்ப வருஷமா போராடினு இருக்கேன் சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அது அவர் ப்ரொடியூசராக தான் ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கே எஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் தாமண்ணன்னை வந்திருக்காரு முதல் முறையா எல்லாரும் சொன்ன மாதிரி தாமண்ண நான் தான் ஃபர்ஸ்ட் முறை அண்ணண்ண நான் நேரில் பாக்கிறேன் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன் பட் ஆனா ஒரு ஆடியோ பம்ஸ்ல தான் பாக்குறேன் நான் அண்ணனை கேட்டேன் அண்ணன்னா நான் கேட்டேன் அண்ணா என்னன்னா படம் என்ன பண்றீங்கண்ணா இல்லைப்பா அப்படிங்கண்ணா ஆனா பண்ணலான் அப்படின்னு நான் இப்போ சொல்லிடலா அவர் சொல்றாரு நான் வந்து ஸ்டூடண்ட்டுங்களுக்காக மட்டும்தான்பா இருக்கிறேன் நான் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன் எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போறேன்பா அப்படின்ட்டு அண்ணா உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும் சீக்கிரம் படம் பண்ணுங்க சரிங்க ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி வேறு என்ன சொல்லுங்க சார் சார் அவரை பற்றி சொல்லாம எப்படி சார் நீங்க மாட்டி விடுறீங்க நிறைய இருக்கு என்னைக்குமே ஒரே ஏதாவது சொல்லுவாங்க ஒரே சூரியன் ஒரே நிறைவு மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்றைக்குமே அவர் அந்த பாட்டு நான் பார்க்கும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ் பாட்டு அது எனக்கு ஞாபகம் வந்தது அண்ணன் தாமனும் சொல்லி நான் இந்த பக்கத்தில் பா சூப்பராக இருக்குதுப்பா பாட்டு ரொம்ப நாள் விட்டு கேட்குற நல்ல பாட்டு அப்படின்னு ஆனால் அந்த பாட்டு வாங்குறதுக்கு சார் வந்து இவரு அவரு ரொம்ப டேச்சல் பண்ணதா நான் கேள்வி இப்படி போடுங்க அப்படி போடுங்கண்ணா முதல்ல இவரை வெளியே அமிச்சு தாப்பால் போடுங்க அப்படின்ட்டு அப்பலாம் ரொம்ப சதோஷங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் இன்னொன்னு எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நாங்கள் போர்ட் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில் அதனால நான் கண்டிப்பா நான் கிளம்பியே ஆகணும் யாரும் தப்பாக நினைக்காதீங்க நான் கிளம்பணும் ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ நான் ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன் ரொம்ப நன்றி சாருக்காகவே இப்போதான் எல்லாருக்காக வந்தேன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ தம்மாண்ணா எல்லோருக்கும் ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ தேங்க் யூ என்னம்மா என்னம்மா மூணு நாள் ஆயிடுச்சு மழையில் தூங்கி கம்மி